வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஞானாசிரியர் பொறுப்பும் தகுதிகளும்ங்கிற இதில் சுவாமிஜி அவர்கள் முதல்ல வைத்தியர்களுக்கு ஈக்குவலானவங்க ஞானாசிரியர்கள், ஆசிரியர்களுக்கு ஈக்குவலான ஈக்குவலானவங்க, ஆசிரியர்களை விட உயர்வானவர்கள், வைத்தியர்களை விட உயர்வான ஒரு ஸ்தானத்தில் இருக்காங்க. இறைவனுடைய ஆற்றல் முழுவதும் எல்லா மனிதனுக்குள்ளேயும் இருந்தாலும் ஞான மார்க்கத்தில் போய் மற்றவர்களுடைய பிறவி பிணியையே தீர்க்கக்கூடிய மிக உயர்வான ஒரு பொறுப்பில் இருக்கிற காரணத்தினால ஒரு ஞானாசிரியனுக்கு இறைவனுடைய ஆற்றல் முழுவதும் இருந்தாலும் கூட எல்லை கட்டிய ஒரு ஆற்றல் தான் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் இருக்குது. அதனால் எந்த ஒரு ஈகோவும் இருக்கக்கூடாது. இறையாற்றல் நமக்கு கொடுத்த இந்த தகுதியை இன்னும் எந்த அளவுக்கு உயர்த்தி மனித குலத்துக்கு சேவை செய்யலாம் அப்படிங்கிறத மெயினாக பார்க்கணும். தியாகத்தின் திரு உருவமாக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் சொன்னார் சுவாமிஜி. ரொம்ப மிக மிக உயர்வான ஒரு இடத்துல ஞானாசிரியர்களை வைத்திருந்தார். குடும்ப வாழ்க்கையில் எந்த விதமான பிணக்கும் இல்லாமல் முதல்ல பார்த்துக்கணும் ஞானாசிரியர்கள். ஒருவர் பெற்ற ஞானத்தை பரிசோதிக்க கருவி ஒன்று இருக்குமே ஆனால் அது அவர்களுடைய குடும்ப அமைதி தான் அப்படிங்கிறது நம்ம சுவாமிஜி அவர்கள் எப்பொழுதுமே வ வலியுறுத்துவார். அந்த வகையில் கணவனுக்கு மனைவியும் மனைவிக்கு கணவனும் இறைவனால் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்ட இறைவனே கணவனாக அல்லது மனைவியாக வந்திருக்கிறான் அப்படிங்கிற உண்மையை ஞானாசிரியர்கள் உணர்ந்து குடும்பத்தில் அமைதியை நிலவ செய்வதற்கு எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு பார்த்துக்கணும். அதுக்காக தான் நான் வந்து டாலரன்ஸ், அட்ஜஸ்ட்மெண்ட், சாக்ரிஃபைஸ் அப்படிங்கிற மூன்று மந்திரத்தை கொடுத்துருக்கேன். எந்த பிணக்குனாலும் இந்த மூன்று மந்திரங்களாலேயே சரி கட்டி விடலாம். நம்ம செஞ்ச பாவம் புண்ணியம் ரெண்டையும் தீர்க்கிறதுக்கு நம்ம கூட இருக்கக்கூடிய உறவுகள் தான் இறைவனால் அனுப்பப்பட்டவர்கள்ங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம உறவுகள் மூலமாகத்தான் நமக்கு நாம் செஞ்ச பாவமோ புண்ணியமோ அதற்குரிய பலன்கள் கிடைக்கும். அதனால் நமக்கு துன்பம் வருது நம்மளுடைய பெட்டர் ஹாஃபால் அப்படின்னா நம்ம செய்த பாவப்பதிவின் விளைவாகத்தான் வருதுங்கிறத புரிந்து கொண்டு எல்லா வகையிலையும் குடும்ப வாழ்க்கையை நிம்மதியோடு கொண்டு போகிறதுக்கு நம்ம தயாராக இருக்கணும். அதனால தான் சொ திருமணங்கள் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகின்றன அப்படின்னு பெரியவங்க கூட சொல்லி வச்சுருக்காங்க. சுவாமிஜி சொல்கிறாரு, இறைவனே என் வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுத்து தந்திருக்கிறான், இறைவனே எனது வாழ்வுக்கு துணையாக வந்திருக்கிறான் அப்படிங்கிற ஒரு தெளிவோடு இருந்தால் நம்ம வாழ்க்கை துணைவர்களிடத்துல தெய்வ பிரசன்னத்தை காணலாம். இறைவனே தான் நம்முடைய வாழ்க்கை துணைவர்களாக வந்திருக்காங்க அப்படிங்கிறது அது நம்மளுடைய இந்திய கலாச்சாரத்தில் மிகப்பெரிய விஷயமே இல்லை. நம்மளுக்கு ஆதி காலத்துலேருந்தே சொல்லி கொடுத்து வந்திருக்காங்க வந்திருக்காங்க பெரியவங்க எல்லாருமே. வாழ்க்கை துணைவர்களை மதிக்கணும், அவங்களோட இன்பமாக வாழணும், சந்தோஷமான உணவை பெ உறவை, சாரி உணவை இல்லை உறவை மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லி கொடுத்துருக்காங்க நம்ம முன்னோர்கள். இந்த உணர்வு வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம வாழ்க்கையில் ஒரு மலர்ச்சி வ வரும். நம்ம நாட்டில் இதை உணர்ந்ததுனால தான் மனைவியை தேவி, அதாவது தெய்வம் அப்படிங்கிற வார்த்தையை வச்சு தெய்வி அப்படிங்கிறது தேவின்னு வந்தது, தெய்வா அப்படிங்கிறது தேவா அப்படின்னு வந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதே மாதிரி ஒரு கணவனுக்கு உயர்வுனா மனைவியும், மனைவிக்கு உயர்வுனா கணவனும் தான் உண்மையான ஹண்ட்ரட் பர்சன்ட்டு மகிழ்ச்சியோட வாழ்த்துவாங்க. இதே மற்ற எந்த உறவாக இருந்தாலும், தா ஈவன் தாய் தந்தையராக இருந்தால் கூட மற்ற குழந்தைகளில் எந்த குழந்தைக்கு அந்த உயர்வு இல்லையோ, ஐயோ அவனுக்கு அந்த மாதிரி இல்லையே அப்படின்னு மனம் வருந்துவாங்க. ஆனால் கணவனுக்கு மனைவியோ மனைவிக்கு கணவனோ தான் ஒருவருடைய உயர்வை இன்னொருவர் மதித்து சந்தோஷப்பட்டு கொண்டாடுவாங்க. அப்பேற்பட்ட மிக தெய்வீகமான ஒரு உறவு தான் கணவன் மனைவி உறவு. அந்த மாதிரியான தெய்வத்தன்மையோட சிறப்பாக இல்லைன்னா ஞானாசிரியர்களாக இருக்கிறதுல எந்த அர்த்தமுமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஞானாசிரியர்களும் கணவன் மனைவி உறவும். கணவன் மனைவியாக இருந்து கொண்டு அருள் தொண்டாற்றும் போது ஒரு சோதனை வரும். நமக்கு கணவன் மனைவி உறவும் அதில் இனிமையும் முக்கியம். ஞானமும் அதன் அடையாளமான அருள் தொண்டும் சமமாக முக்கியம். இந்நிலையில் குடும்பத்திலிருந்தே அருள் தொண்டுக்கு எதிர்ப்பு வரும். எதற்கு காரணம்? அருள் தொண்டுக்கு போனவர்கள் எல்லாம் திரும்பியதே இல்லை என்னும் உலக சரித்திரம்தான். இந்த கருத்து வேரூன்றி இருக்கிறது. சிந்தனையில் உயர்ந்தோர்கள் உலக வாழ்வில் சீர்திருத்த முறை காண முயலும்போது சொந்த மனையாளே முன் அதை எதிர்ப்பாள். சோதர சோதரிகள் எதிர்ப்பு அடுத்ததாகும். தந்தை தாய் மனம் நொந்து உருக்கத்தோடு தனையனை கெஞ்சி கொஞ்சி எதிர்ப்பு செய்வர். பந்து சுற்றம் பயமுறுத்தி எதிர்த்து நிற்பர். பகுத்தறிவால் திறமையுடன் விளைவை காண்பீர். தங்கள் குடும்பத்தில் கணவன் மனைவி உறவின் இனிமை காப்பதில் ஞானாசிரியர்கள் எவ்வாறு நடந்து கொண்டு அங்கே வெற்றி அடைகிறார்கள் என்பதை கொண்டுதான் குடும்பத்திலே இருந்து கணவன் மனைவியிடத்திலே இருந்து ஞானாசிரியர்களுக்கு ஆதரவு வரும். இந்த ஆதரவையும் ஒத்துழைப்பையும் தான் ஞானாசிரியர்கள் முதலில் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஒருவருக்கு ஒரு உயர்வு வந்ததென்றால் அதை கண்டு எல்லாரும் பொறாமைதான் படுவார்கள், அதிருப்தி அடைவார்கள். ஆனால் உண்மையில் மகிழ்ச்சி அடையக்கூடியவர்கள் இரண்டே வகையான பேர்தான். ஒரு மகனுக்கு உயர்வு என்றால் மற்ற மகன்களுக்கு அதே அளவில் உயர்வு வரவில்லையே என்னும் நிலையில் தந்தையின் மகிழ்ச்சியோ தாயின் மகிழ்ச்சியோ கூட முழுமையானதாக இருக்க முடியாது. சகோதரர்களின் மகிழ்ச்சியும் அவ்வாறுதான். நண்பர்களும் மகிழ்ச்சியை முழுமையாக கொள்ள மாட்டார்கள். தமக்கு அந்த உயர்வு வரவில்லையே என்றுதான் நினைப்பார்கள்.
ஆனால் குரு அப்படி அல் அப்படி அல் இல்லை. அவர் அடைந்துள்ள முழுமை பேறு காரணமாக குறைநிலையாகிய பொறாமை வர வாய்ப்பே இல்லை. மாறாக தன்னிலும் தன் சீடன் உயர்ந்து விளங்கினால் குரு அதை கண்டு மிகவும் மகிழ்ச்சி அடைவார். தானே அந்த உயர்வை அடைந்திருந்தால் எவ்வளவு மகிழ்ச்சி அடைவாரோ அதை காட்டிலும் அதிக மகிழ்ச்சி அடைவார். இது அறிவின் உயர்நிலையிலே இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஞானியின் நிலை என்பதால் இதை நாம் பாராட்டி கொண்டிருக்க வேண்டியது இல்லை. ஆனால் அறிவு நிலையில் சாதாரணமாக இருக்கக்கூடியவர்களாகிய கணவன் மனைவியரில் ஒருவருக்கு ஓர் உயர்வு உண்டானால் அதை கண்டு மற்றவர் பொறாமை கொள்ளாது உண்மையான மனநிறைவும் மகிழ்ச்சியும் அடையக்கூடிய ஒரு தெய்வீக உறவு கணவன் மனைவிக்கிடையே தான் காணப்படும். அப்படிப்பட்ட ஒரு மனதின் துணையை பெறாதவர்கள் துர்பாகியசாலிகளே. எனில் ஞானாசிரியர்களானவர் கணவன் மனைவி உறவோ அந்த உறவில் இத்தகைய மேம்பாடோ இன்றி எப்படி அருள் தொண்டுக்கு வர முடியும்? ஞானாசிரியர்கள் முதலில் கணவன் மனைவி உறவில் பிணக்கில்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இந்த வகையில் அவர்களுக்கு ஏற்கனவே மூன்று மந்திரம் கொடுத்திருக்கிறேன். டாலரன்ஸ், அட்ஜஸ்ட்மெண்ட் அண்ட் சாக்ரிஃபைஸ் என்பவை தான் அந்த மந்திரம். ஏதோ பிணக்கு என்றாலும் அதை இறைவன் தரும் படிப்பினையாகவே ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏனெனில் நாம் செய்த பாவம் புண்ணியம் இரண்டையும் சரிப்படுத்த இறைநிலையானது பாரபட்சமில்லாத நீதிபதி போல் செயல்புரியும் இடத்தில் நமக்கு துன்பங்கள் வர வேண்டுமானால் அதை அடுத்தவர்கள் மூலம்தான் கொடுக்கும். கிட்டவே இருக்கும் வகையில் அதிகமான இன்பத்தையோ அல்லது துன்பத்தையோ கணவன் அல்லது மனைவி இன்றி வேற யார் கொடுக்க முடியும்? அந்த கணக்கில் கணவனாக மனைவியாக இறைவனே நம்மோடு இருந்து வினைப்பதிவுக்கு தக்கவாறு இன்ப துன்பங்கள் கொடுத்து வருவதை அறிந்து கொள்ள வேண்டும். இறைவனே என் வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுத்து தந்திருக்கிறான், இறைவனே எனது வாழ்வுக்கு துணையாக வந்திருக்கிறான் என்ற தெளிவு உண்டானால் வாழ்க்கை துணையினிடத்திலே தெய்வ பிரசன்னத்தை காணலாம். இந்த கலாச்சாரம் தமிழ்நாட்டிற்கு புதிதில்லை. இந்த உணர்வு ஞானாசிரியர்களுக்கு வருமானால் அவர்கள் வாழ்க்கையிலும் ஒரு மலர்ச்சி உண்டாகும். அதை நம் நாட்டினர் உணர்ந்தது உணர்ந்திருந்ததனால்தான் தெய்வம் என்ற வார்த்தையை அடிப்படையாக வைத்து தேவி, அதாவது தெய்வி என்று மனைவியையும் தேவா அல்லது தெய்வா என்று கணவனையும் அழைத்து வந்தார்கள். ஞானாசிரியர்கள் இந்த வகையிலே சிறப்படையவில்லை என்றால் அவர்கள் ஞானாசிரியர்களாக விளங்குவதற்கு தகுதியே இல்லை அப்படின்னு சொல்லி கணவன் மனைவி உறவினுடைய உயர்வை பற்றி சொல்கிறாரு. அதுலேயும் ஞானாசிரியர்களாக இருக்கிறவங்களுக்கு மெயினான தகுதி கணவன் மனைவி இடத்திலே நல்ல ஒரு பாச பிணைப்பு, அன்பு பிணைப்புங்கிறது இருக்கணும், நல்ல இனிமையான உறவோடு வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
விலை மதிப்பற்ற ஞானமே ஆனாலும் கணவனுக்கு பிடிக்கவில்லை என்றால் மனைவியோ, மனைவிக்கு பிடிக்கவில்லை என்றால் கணவனோ அதை சிறிது காலத்திற்கு தள்ளி வைக்க வேண்டியதுதான். ரெண்டு பேரும் இப்போ கணவனாக இருந்தால் மனைவியையும், மனைவியாக இருந்தால் கணவனையும் எந்த அளவுக்கு கன்வின்ஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கன்வின்ஸ் பண்ணிட்டு தான் ஞானத்திற்கே வர வேண்டுமானாலும் வரணும் அப்படின்னு மிக உயர்வான ஞானத்திற்கே சுவாமிஜி அவர்கள் இந்த விஷயத்தை தான் சொல்லியிருக்கார். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.